ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது, வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கும்பராசியை பொறுத்தவரையிலும் இது நாள் வரையில் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் ஆறாம் இடம் சென்றிருக்கிறார். பொதுவாக இந்த கும்பராசிக்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, உங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க எங்கேயோ இருப்பாங்க, பிரிவுகள் இருந்திருக்கும், தேவையில்லாத பிரிவுகள் இருந்திருக்கும். நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் அவ பெயர் உங்களுக்குத்தான் ஏற்படும். நிறைய கும்பராசி அன்பர்கள் சந்திக்கவே மாட்டாங்க, ஒருத்தர் உங்களை பார்க்கவே மாட்டாங்க, ஆனால் அவங்கள பற்றி தப்பாக பேசுவாங்க. அவப்பெயர்கள் அல்லது ஆசைப்படுவது, ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. ஹஸ்பண்டை வந்து இழந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக். நல்ல கப்புள்ஸ், தப்பு சொல்ல முடியாது, நல்ல கப்புள்ஸ் தான் அவங்க. அவங்க வந்து ஒரு முஸ்லீம் இதை சேர்ந்தவங்க. பாருங்கள், அவங்க கூடயே ஒரு ஃப்ரெண்டு இருந்திருக்கிறாரு, அவங்களும் முஸ்லீம் தான். கூடவே ஒரு நண்பர் இருந்திருக்கிறாரு. எல்லாம் ஹெல் என்ன ஹெல்ப் வேணுமோ கிட்ட இருந்து செஞ்சுருக்கிறாரு. அப்புறம் ஹஸ்பண்டு இறப்புக்கு அப்புறம் தெரியுது இவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து காப்பாற்றும் போது தான் தெரியுது நிறைய ரகசியங்கள் அப்போ வெளிப்பட்டது. ஆச்சரியமாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி மறைமுகமான ஆசைகள், அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, அப்போ என்ன மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க, வசியமாலாம் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு கண்கட்டி வித்தை எப்படி செஞ்சுருக்கிறாங்க, என்னெல்லாம் கிட்ட இருந்து பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் அங்கே தெரியுது. அப்போ கும்பராசி என்பவர்களை இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி எல்லாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை அனுபவித்து வருகின்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இது நல்லது, இது ஒரு நல்லவர், இவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் கால நேரம் மாறி போச்சு, இவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் கண் கட்டி வித்தை. உங்கள் கண்ணை கட்டிட்டோம், உங்களை நம்ப வச்சிடும். அதுக்கு பேர் தான் கண்கட்டி வித்தை. உங்களை நம்ப வைக்கும், அதில் உண்மை இருக்காது. ஆனால் இதுதான் உண்மைன்னு நீங்கள் நம்புவீங்க. நான் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. வாலிப பருவமாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், காதல் விஷயமாக இருக்கலாம், அல்லது கௌரவமான உறவுகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம். இல்லைங்க அவர் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஓனர். அப்புறம் ஒரு பிரச்சனை வரும்போது தான் தெரியும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கௌரவ பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத உறவு பிரச்சனைகள், சீக்ரெட்டான சில விஷயங்கள், ரகசியங்கள், இதெல்லாம் எப்படி இதை விட்டு வெளியில் வர்றதுன்னு முழிச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, அதுக்கெல்லாம் வழி இருக்குது, அதுக்கெல்லாம் வழி இருக்குது, முறை இருக்குது, காப்பாற்ற முடியும். கவலை வேண்டாம், அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம். அப்படி யாராவது உங்களை மிரட்டுவார்களே ஆனால், அதிகாரம் செய்வார்களே ஆனால், துஷ்பிரயோகம் செய்வார்களே ஆனால், அல்லது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எங்களுக்கு எப்படியாவது செஞ்சு கொடுங்க சாமி, அதெல்லாம் காப்பாற்ற முடியும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்கள். அப்போ இதே போலத்தான் தொழில் அமைப்புகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருப்பது, குடும்பத்தில் பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, எதிர்த்து பேசுவது, பொறுப்பில்லாமல் இருப்பது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவியோ ஆணோ பெண்ணோ புரிஞ்சிக்காமல் இருப்பது, உறவுகளை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, மன கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், அல்லது வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், மெயினாக சொத்து பிரச்சனைகள், வழி பிரச்சனை, மேல் வீடு கீழ் வீடு பிரச்சனை, பாக பிரிவினைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா ப்ராப்ளம், அங்கே பங்காளிகளுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இவையெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அவையெல்லாம் இந்த மாதம் சரியாகிறதுக்குரிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அது அதற்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் கை கொடுக்கும். ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். கம்பெனியில் வரக்கூடிய ப்ராப்ளம், ஆர்டர்ஸ் திடீர்னு நின்று போயிடுறது, இல்லை ஆர்டர்ஸ் இருந்தும் செய்ய முடியாமல் இருக்கிறது, சம்திங் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் இருக்கும் கம்பெனிக்கெல்லாம். ஒரு பெரிய கம்பெனி, டெக்ஸ்டைல்ஸ், ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி, ட்ரெடிஷ்னலான ஒரு கம்பெனி, எனக்கு தெரிஞ்சே நாற்பது வருஷமாக அவங்க கொடி கட்டி பறக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு காண்டினென்ட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மூணு காண்டினென்ட், அமெரிக்கா, யூரோப்பு, ரஷ்யா. அப்போது அவங்களுக்கெல்லாம் கூட மூணு ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு எப்படியும் ஆயிரம் பேர் வேலை செய்வாங்க. மூணு பிரான்ச் இந்தியாவிலே அவங்களுக்கு இருக்குது. ஒடிசாவில் ஒன்று இருக்குது, சென்னையில் ஒன்று இருக்குது, இன்னொன்று ஆந்திராவில் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட கம்பெனி. அப்போ எல்லா இடத்தையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்டாஃப் இருப்பாங்க, மூணு ஷிஃப்ட்டு பர் டே. அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து திடீர்னு குறைஞ்சி போயிடுது, ரொட்டேஷன் வரமாட்டேங்குது, ஷிஃப்ட்டை குறைக்கிறாங்க, ஸ்டாஃப்ஸை குறைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. ஓஹோன்னு இருந்தது, எத்தனை பேர் ஒரு நாள் வந்து சாப்பிடுவாங்க, ஆறாயிரம் பேர் சாப்பிட்டா அந்த கேன்டீன் எப்படி இருக்கும், அந்த மனோபாவம் ஒரு சந்தோஷமாக இருக்கும் வேலைக்கு வர்றது. அப்பேற்பட்ட கம்பெனி ஆர்டர்ஸ் இல்லை குறையுதுன்னு சொல்லும்போது அழாத குறை தான். அப்போ நம்மகிட்ட வாராகிட்ட வந்தாங்க.
அப்போ அந்த மாதிரிலாம் தொழில் அமைப்புகளில் வேலை செய்கிற இடத்துல தொழிலில் வரக்கூடிய தொழில் கஷ்டங்கள், வருமான குறைவுகள் இருக்குமேயானால், வருமானம் குறைஞ்சி போச்சு, ஆர்டர்ஸ் குறைஞ்சி போச்சு, நமக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்ஸ் வந்து மிஸ் ஆகுதுங்க சாமி, ஏதோ ஒன்று தடுக்குது, நல்லா வியாபாரமான கடைங்க சாமி, ஆனால் இப்போ வியாபாரம் குறைஞ்சி போச்சு, அல்லது நல்ல பிஸ்னஸ் நடந்த சென்டர் இது, இப்போ பிஸ்னஸ் வந்து டல்லாக இருக்குது. ஸோ இதெல்லாம் திருஷ்டிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக ஏழரை சனி பாத சனியால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடுமையான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், கடுமையான கஷ்டங்கள் இருக்கும், ரொட்டேஷன் ப்ராப்ளமாக இருக்குது, ஷோரூம்ஸாக இருக்கலாம், ரொட்டேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. கவலை வேண்டாம் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, வருமானங்கள் அதிகரிக்கும், காரிய தடைகள் விலகும். உங்களுக்கு எதெல்லாம் காரிய தடைகளாக உள்ளதோ அந்த காரிய தடைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, வருமானம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையை இழந்தவர்களுக்கு, கும்பராசியாக இருப்பார்களே ஆனால் வேலையை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வேலைகள் கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் நவம்பர் மாதம் அற்புதமான மாதம், நன்மை நடக்கக்கூடிய மாதம். இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சு, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு சாமி, எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் கன்சல்டிங் தான் சரியான துல்லியமான பலனை சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.